பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் தொடங்கிய நேற்றைய குவாலிஃபயர் இரண்டாவது போட்டியில் மும்பை அணியும் பஞ்சாப் அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணிதான் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும். ஆகவே அந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தொடங்கிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த மும்பை அணி பேட்டிங்கில் அதிரடியாகத்தான் விளையாடியது. இதனால் 20 ஓவர்கள் முடிவில் 203 ரன்கள் குவித்திருந்தது மும்பை அணி. ஆக இவ்வளவு பெரிய இலக்கை நிர்ணயித்தால் இந்த போட்டியில் மும்பை அணி வெற்றி பெறும் என்றுதான் பலரும் நினைத்தனர். ஆனால் சேசிங் செய்ய களமிறங்கிய பஞ்சாப் அணியோ ஆரம்பத்தில் சில விக்கெட்டுகளை இழந்தாலும் பஞ்சாப் அணிக்கு கடைசி வரையிலும் ஆலமரமாக நின்று அதிரடியாக விளையாடி இந்த போட்டியில் வெற்றியை தேடிக் கொடுத்தார் ஸ்ரேயஸ் ஐயர். இவரின் விஸ்வரூப அதிரடி என்பது மும்பை அணியை ஒண்ணுமே இல்லாமல் செய்துவிட்டது. அதுவும் இந்த போட்டியில் மும்பை அணியின் தோல்விக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது இந்த சீசன் முழுவதும் சிறப்பாக செயல்பட்ட பும்ராவின் பந்துவீச்சு இந்த போட்டியில் எடுபடவில்லை. பும்ராவின் முதல் ஓவரிலேயே 20 ரன்களை வாரி வழங்கியிருந்தார். அந்த ஒரு விஷயம்தான் மும்பை அணிக்கு இந்த போட்டியில் பெரும் பின்னடைவாக மாறியது. ஏனென்றால் மும்பை அணியின் முதன்மை பவுலரான, அதுவும் இந்த உலகத்தின் முதன்மை பவுலரான பும்ராவின் முதல் ஓவரிலேயே இந்தளவுக்கு ரன்கள் சென்றபோது மற்ற மும்பை அணி பந்து வீச்சாளர்களுக்கும் இது அச்சத்தை கொடுத்தது. அதனாலேயே மற்ற மும்பை அணி பவுலர்களும் கூட ரன்களை வாரி வழங்கினார்கள். அதாவது அந்தளவுக்கு பஞ்சாப் அணியின் பேட்ஸ்மேன்களில் ஸ்ரேயஸ் ஐயரும் ஜோஸ் இங்கிலீஷ் என்பவரும் அதிரடியில் மிரட்டியிருந்தனர். அது மட்டுமில்லாமல் ஹார்திக் பாண்டியாவின் கேப்டன்சி என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. ஏனென்றால் 203 ரன்கள் எடுத்தும் கூட பும்ரா, ட்ரெண்ட் போல்ட் போன்ற நட்சத்திர பவுலர்களை வைத்துக்கொண்டு இவ்வளவு பெரிய இலக்கை கட்டுப்படுத்த முடியாமல் மும்பை அணி தோற்பதற்கு ஹார்திக் பாண்டியாவின் மோசமான கேப்டன்சி தான் காரணம் என்பது அப்பட்டமாக தெரிந்தது. எந்த சூழலில் எந்தெந்த பவுலர்களை பயன்படுத்த வேண்டும் என்ற அனுபவம் ஹார்திக் பாண்டியாவுக்கு குறைவாகவே இருந்தது. அதை இந்த போட்டியில் நன்றாகவே காண முடிந்தது. மேலும் இந்த போட்டியில் தோல்வி குறித்து பேசிய ஹார்திக் பாண்டியாவே இந்த விஷயத்தை கூறியிருந்தார். இந்த தோல்விக்கு முழு காரணம் நான் தான் என்றும் என்னுடைய செயல்பாடுகள் இன்னும் சிறப்பாக இருந்திருக்க வேண்டும் என்றும் ஓப்பனாக பேசியிருந்தார். அது மட்டுமில்லாமல் மும்பை அணியில் இன்னும் சிறு சிறு குறைகள் இருக்கிறது என்றும் அவற்றை சரி செய்து ஆக வேண்டும் என்றும், குறிப்பாக பும்ரா போன்ற பவுலர்களுக்கு எதை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்பது நன்றாகவே தெரியும். அந்த விஷயம் இன்றைய நாளில் எங்களுக்கு கை கொடுக்கவில்லை என்றும் மறைமுகமாக பும்ராவின் செயல்பாடுகளை குறித்து விமர்சனம் செய்திருந்தார் ஹார்திக் பாண்டியா.
ஆக இந்த விஷயம்தான் இப்போது மும்பை அணிக்குள் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தோல்விக்கு காரணமாக தன்னுடைய கேப்டன்சியை குறை சொல்வது போல கூறி அப்படியே பும்ரா மீது முழு பழியையும் போடுவது போல பேசிவிட்டார் பாண்டியா. அதே சமயம் இந்த தோல்விக்கு பிறகு கண்டிப்பாக அடுத்த வருட IPL சீசனில் மும்பை அணியின் கேப்டன்சி என்பது கண்டிப்பாக மாறிவிடும். ஏனென்றால் கடந்த 2 வருடங்களாக ஹார்திக் பாண்டியாவின் கேப்டன்சியில் மும்பை அணி தொடர் தோல்விகளை சந்தித்துள்ளது. இதனால் கண்டிப்பாக அடுத்த வருடம் மும்பை அணிக்கு சூரியகுமார் யாதவ் கேப்டனாக மாறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் இந்திய அணியில், அதாவது இந்திய T20 அணிக்கு இவர் சிறந்த கேப்டனாக இருந்து அணியை இதுவரை வெற்றிகரமாக வழிநடத்தியிருக்கிறார். ஆகவே அதன் அடிப்படையில் அடுத்த சீசனில் மும்பை அணியின் கேப்டனாக சூரியகுமார் யாதவ் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. சரி, நீங்க சொல்லுங்க, மும்பை அணியின் இந்த தோல்விக்கு என்ன காரணம் என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.